உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே பணம் வரவு வருது. எவ்வளோ வருது? முதல் தொகை 7, ரெண்டாவது தொகை 6, மூணாவது தொகை 1. பிறகு தேவையில்லாத அசிங்க அவமானம் எதில்? பெண் விஷயத்தில், பாலியல் விஷயத்தில். இது ஒரு அற்புதமான காலகட்டம், சிறந்த காலகட்டம், பலவிதமான சொத்து பிரச்சனைகளில் நிவர்த்திக்கான காலகட்டம். தந்தை தாயின் உடல்நலம் பாதிப்படைந்து மீண்டும் அடிப்படை ஜாதகத்தில் சரியாகணும்னு இருந்தால் ஆகும், இல்லைன்னா ஆகாது. ஆமாம், அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும் திடீர் அதிர்ஷ்டம் 28 ஜனவரி 2025 14 மார்ச் 2025 வரும். எதில் நல்ல காலகட்டம்? ஷேர் பிஸ்னஸ், ஸ்பெகுலேஷனு, கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் வியாபாரத்தில் நல்ல காலகட்டம். டம் டம் டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மாசி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 12 பிப்ரவரி 2025 புதன்கிழமை 9:54 PM முதல் 14 மார்ச் 2025 வெள்ளிக்கிழமை 6:49 PM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மீனராசி அன்பர்களே, என்னத்தை உங்களுக்கு பலன் சொல்றது? 12 ராசியிலே நீங்க தான் கெட்டு குட்டிச்சவரா போகக்கூடிய அளவுக்கு கோள் நிலைகள் இருக்கு. ஒரு பக்கம் ஏழரை சனியில விரைய நடந்துகிட்டே இருக்கு, விரைய சனி. இன்னொரு பக்கம் படை மாண்டு போச்சு. நான் தான் ஏற்கனவே குரு பெயர்ச்சியிலே சொன்னேன், நீங்கள் தான் ரொம்ப மண்டகரும் ஆணவமாக. நாங்கள் அதெல்லாம் யார் தெரியுமில்ல, அதெல்லாம் துரியோதனுக்கு மாலும், நாங்கள் அதை விட பெரிய ஆளு. நீங்கள் இப்போ என்ன நிலைமைன்றது உங்களுக்கே தெரியும். கடந்த 2024 மார்ச்சுக்கு முன்னாடி 11 வருஷம் நீங்கள் என்ன சம்பாரிச்சிங்களோ அதை இதுவரையிலுமே பாதி விட்டுருப்பீங்க. உடலையே அப்படின்னீங்கன்னா அடுத்த 1.5 வருஷத்தில் மொத்தமாக விட்டுடுவீங்க. சேலஞ்ச் பண்ணிக்கிங்க. ரைட், அடுத்தது இப்போ பலனுக்கு வாங்க, மேட்ருக்கு வாங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே பணம் வரவு வருது. எவ்வளோ வருது? முதல் தொகை 7, ரெண்டாவது தொகை 6, மூணாவது தொகை 1. அடுத்தது செலவுகளும் வருது. வரவுக்கு மீறி செலவு, வரவு எட்டனா செலவு பத்தனா. பிறகு தேவையில்லாத அசிங்க அவமானம் எதில்? பெண் விஷயத்தில், பாலியல் விஷயத்தில் வருது. சும்மா இருக்கிற சின்ன குழந்தை தொட்டாக்கா அங்கிள் என்ன அங்கே ப்ரைவேட் பார்ட்டில் வச்சாருன்னு சொல்லுது. எச்சரிக்கையாக இருக்கணும். யாரை பார்த்தாலும் கண்ணை கம்முன்னு 3 குரங்கு மாதிரி இருக்கணும் இந்த மாதம். நான் கண்ணால் கெட்டதை பார்க்க மாட்டேன், காதால் கெட்டதை கேட்க மாட்டேன், வாயால் கெட்டதை பேச மாட்டேன். அப்படி இருந்தால் தான் தப்பிப்பீங்கோ.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
புள்ளிங்கோ, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குதுங்கோ, பாலியல் வன்புணர்வு கம்ப்ளைண்ட், எச்சரிக்கையாக இருக்கணும். பிறகு உங்களுக்கு ஏதாவது திடீர் அதிர்ஷ்டத்துக்காக ஜாதகத்தில் அடிப்படையில் பணபர ஸ்தானங்களில் கிரகங்கள் இருக்கணும். இருந்து அந்த தசையும் நடந்ததுன்னா திடீர் அதிர்ஷ்டம் வரும், இல்லைன்னா வராது. இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா சும்மாவா? புரியுதா? பிறகு முத்தான 4 பலன் கேளுங்கோ. 21 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது ஒரு அற்புதமான காலகட்டம், சிறந்த காலகட்டம், பலவிதமான சொத்து பிரச்சனைகளில் நிவர்த்திக்கான காலகட்டம். தந்தை தாயின் உடல்நலம் பாதிப்படைந்து மீண்டும் அடிப்படை ஜாதகத்தில் சரியாகணும்னு இருந்தால் ஆகும், இல்லைன்னா ஆகாது. சொத்து கையை விட்டு போகிற மாதிரி வரும். 21 ஜனவரி 2025 14 மார்ச் 2025 அந்த நேரத்தில் சொத்து கையை விட்டு போயிடுமோ, சொத்து கையை விட்டு போயிடுமோ, சொத்து கையை விட்டு போயிடுமோன்னு சொல்லி லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு பயந்து கடைசியில் அடிப்படை ஜாதகத்தில் பலமாக இருந்தால் சொத்தை காப்பாற்றுவீங்க, இல்லைன்னா போனது போனது தான், திரும்பி வராது. இந்த 21 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025. அடுத்தது 24 பிப்ரவரி 2025ஓட இந்த டார்ச்சர் கொஞ்சம் குறையுது, கொஞ்சம் தான், நிறைய இல்லை. அடுத்தது 28 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 இந்த காலகட்டத்தில் தான் திடீர் அதிர்ஷ்டம் அடிப்படை ஜாதகத்தில். அந்த திடீர் அதிர்ஷ்டத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது, அது கொண்டாந்து காமிச்சாதான் சொல்ல முடியும், வீட்டுக்குள்ளேயே உட்காந்தான் சொல்ல முடியாது. அதை கொண்டாந்து காமிச்சிங்கனாக்கா அதில் இருந்ததுனாக்கா சொல்லுவோம் அது உங்களுக்கு வேலை செய்தா இல்லையா என்று.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
ஆமாம், அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும் திடீர் அதிர்ஷ்டம் 28 ஜனவரி 2025 14 மார்ச் 2025 வரும். அந்த திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுடைய சொத்து பிரச்சனைகளும் இஎம்ஐ பிரச்சனைகளும் தீர்த்துப்பீங்க. அவ்வளோதான். பிறகு வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். பிறகு 27 பிப்ரவரி 2025 முதல் 6 மே 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது ஒரு நல்ல காலகட்டம். எதில் நல்ல காலகட்டம்? ஷேர் பிஸ்னஸ், ஸ்பெகுலேஷனு, கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் வியாபாரத்தில் நல்ல காலகட்டம். டம் டம் டம். அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு 7.5 நாட் சனியில் வேற இருக்கிறீங்க, துரியோதன படை மாண்ட நேரத்தில் வேற இருக்கிறீங்க. அடிப்படை ஜாதகத்தை பார்த்து தக்க பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் அவ்வளோதான். 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாருக்கும் வரும். இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா கொண்டு வந்து காமிங்க, சொல்கிறோம் என்று கூறி இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்க்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி.
ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.